வணக்கம் ஐயா. இந்த வருடம் வீடு மனை அமையும் யோகம் யாருக்கெல்லாம், எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்குங்க ஐயா.
ஜோதிட ஆலயமணி ஓம் உலகநாதன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களையும், ஒரு சிறப்பான கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளையும் சொல்லணும். இந்த வருடம் எந்த ராசியினருக்கு சிறப்பான வீடு மனை யோக வாய்ப்பு, இது உங்களுடைய கேள்வி. அதாவது பனிரெண்டு ராசிகளில் எல்லா ராசியும் சிறந்த ராசி தான். எந்த ராசியும் நல்ல ராசியும் இல்லை, எந்த ராசியும் கெட்ட ராசிங்கிறதே இல்லை. அடுத்தது இந்த இந்த ராசிக்காரர் தான் வாங்க முடியும். உதாரணமாக குருபலம் இருக்கிற ராசிக்காரர்கள் தான் வாங்க முடியும். மீன ராசி, ரிஷபராசி, கடகராசி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி, இந்த அடுத்தது மகர ராசி. இந்த ராசிகள் தான் வீடு மனைகள் வாங்க முடியும், குருபலன் இருக்குது, மற்ற ராசியெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு கருத்து. எல்லா ராசியுமே நிச்சயமாக வீடு வாங்க முடியும், இடம் வாங்க முடியும், வீடு அமைக்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். ஆனால் என்னென்னா அவங்கவுங்க சுய ஜாதக அடிப்படையில் அவங்கவுங்க சுய ஜாதக அடிப்படையில் அவங்களுக்கு நடக்கிற தசாபுக்தி அமைப்புகள், ஒரு நாலாவது ராசிவோ இரண்டாவது ராசிவோ அல்லது ஆறாவது ராசிவோ அல்லது பத்தாவது ராசிவோ குறிகாட்டும் பொழுது கண்டிப்பாக அவங்க எல்லாருமே நிச்சயமாக இடம் வாங்குவாங்க, ஒரு வீடு அமைப்பாங்க, சிறப்பான பொருளாதார நிலையை மேல் மேலே எட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது வீடு வாங்க முடியாதுங்கிற ஒரு ராசி எதுவுமே இல்லை. இதுதான் இந்த ராசி தான் வீடு வாங்கி ஆகணுங்கிற ஒரு அமைப்பும் எந்த ராசிலையும் இல்லை. எல்லா ராசியும் நல்ல ராசி தான். எல்லா ராசிக்கும் தசாபுக்தியினுடைய அடிப்படையில் தான் அவங்களுடைய சொத்து சேர்க்கை, வீடு சேர்க்கை, வீடு அமைக்க அமை அமையிறது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இது எல்லாமே அவங்கவுங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் அமையும். அதனால் பனிரெண்டு ராசிகளும் நிச்சயமாக வீடு வாங்க முடியும். அவங்களுக்கு நடக்கிற தசை ரெண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசியை தொடர்பு கொண்டா நிச்சயம் வாங்குவாங்க. இதே பனிரெண்டு ராசிகளும் வீடு வாங்க முடிஞ்ச இதே பன்னெண்டு ராசிகளையும் வீடு விற்கவும் செய்யும். கண்டிப்பாக வீடு விற்கவும் செய்யும். இந்தந்த ராசிகளுக்கெல்லாம் பிரச்சனை, அந்த ராசியெல்லாம் சொத்தை அழிச்சிரும், சொத்து இழந்துருவாங்கங்கிற ஒரு கருத்து இல்லவே இல்லை. உதாரணமாக ஏழரை விரைச்சனி நடக்கிற மகர ராசி, ஜென்மச்சனி நடக்கிற தனுசு ராசி, பாதச்சனி நடக்கிற விருச்சிக ராசி, அஷ்டமச்சனி நடக்கிற ரிஷபராசி, அர்த்தாஷ்டம சனி நடக்கிற கன்னி ராசி, கண்டக சனி நடக்கிற மிதுன ராசி, இவங்களும் கண்டிப்பாக வீடு வாங்கவும் செய்வாங்க, வீடு விற்கவும் செய்வாங்க. அதாவது அவங்க ஜாதகத்தில் அவங்க ஒவ்வொரு அந்த ராசிக்காரனுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகளினுடைய அடிப்படையில் ஒன்று, அதாவது மூணு ஏழு பதினோராம் ராசி தொடர்பு கொண்டா நிச்சயமாக நில விற்பனை அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது அதே அவங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் ரெண்டு அல்லது நாலு அல்லது ஆறு அல்லது பத்தாவது ராசியை தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு திசை நடத்தினா நிச்சயமாக அந்த நேரத்தில் அவங்களால ஒரு வீடு இடம் வாங்க முடியும், ஒரு வீடு அமைக்க முடியும். ஆக மொத்தத்தில் பனிரெண்டு ராசிகளும் வீடு வாங்குவதற்கும் சிறப்பு, பனிரெண்டு ராசிகளும் வீடு விற்பதற்கும் சிறப்பு. அவரவர் சுய ஜாதக அடிப்படையில் மட்டுமே காண வேண்டும். அவரவர் சுய ஜாதகத்தை நம்ம கேபி தேவசார ஜோதிட முறையில் கணிச்சு பார்க்கும்போது மிக துல்லியமான பலனை சொல்ல முடியும். இதை நீங்களும் உணர்ந்திருப்பீங்க. நீங்களும் நாகர்கோயிலில் ரொம்ப பிரமாதமாக பலன் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுடைய அனுபவங்களையும் கொஞ்சம் இதில் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயமெல்லாம் சரிதானா? நீங்களும் இந்த வீடு வாங்குறது விற்பனை பற்றி நீங்களும் தகவலாக சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். மிக்க அருமையான கேள்வி. என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் உங்களுக்கு.
அதாவது ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. எந்த ராசியும், அதாவது இந்த குறிப்பிட்ட ராசி மட்டும்தான் வீடு வாங்க முடியும் அல்லது ஒரு வீடு விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா ராசியுமே தான் கொண்ட திசாபுத்திகளின் தொடர்புகளின் அடிப்படையில் அவங்களுக்கு அது நல்ல நன்மையோ தீமையோ செய்கிறது என்பதை தெல்ல தெளிவாக விளக்கி விளக்கி இருக்கிறீர்கள் ஐயா. மிக்க நன்றி. இதை நானும் அனுபவத்தில் உணர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறான் இருக்கிறேன். இருந்தாலும் எனது மனதில் எழுந்த சிறு சந்தேகத்தை தங்களிடம் நிவர்த்தி செய்து கொண்டேன். மிக்க நன்றி ஐயா.
அதாவது யூடியூப் நேயர்களுக்காக ரொம்ப பிரமாதமாக கேள்வி கேட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் sir. Thank you thank you. மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக ஜோதிடம் கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேபி ஸ்டெல்லர் ஆஸ்ட்ராலஜி ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.